அத்திக்கடவு அவிநாசி இரண்டாம் கட்ட திட்டத்தை நிறைவேற்றி விடுபட்ட குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் விடக்கோரி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் வழங்க கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், விவசாயிகளின் காத்திருப்பு போராட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர், புஞ்சை புளியம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விண்ணப்பள்ளி, தேசிபாளையம், கள்ளிப்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் சுமார் 122 குளம் குட்டைகள் பல ஆண்டுகளாக வறண்டு காணப்படுகிறது. இந்த குளம் குட்டைகளை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலம் தண்ணீர் நிரப்ப வேண்டும் என விவசாயிகள் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பவானிசாகர் அணையிலிருந்து 4 முறை உபரி நீர் திறந்துவிடப்பட்டும் அணையின் அருகில் உள்ள விண்ணப்பள்ளி, பனையம்பள்ளி, கள்ளிப்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் சுமார் 10,000 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்கள் உள்ளது. இந்த விவசாய நிலத்தடி நீர்மட்டத்தை மட்டுமே நம்பி விவசாயம் செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி கால்நடை வளர்ப்புகளும் இங்கு அதிக அளவில் உள்ளது. இந்த நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலம் இப்பகுதியில் உள்ள குளம் குட்டைகளில் நீர் நிரப்ப வேண்டும். இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயம் மற்றும் கால்நடைகள் எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும் என விவசாயிகள் பலமுறை அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் இன்று காலை சத்தியமங்கலம் அடுத்த விண்ணப்பள்ளி அருகே விவசாயிகள் மற்றும் 5க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிலை திட்டத்தை விரைவில் நிறைவேற்றி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி கண்டன கரகோஷங்கள் எழுப்பினார். தொடர்ந்து தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.